சின்ன கூட்டம் கிடையாது, Thowheedh ஜமாத்துக்கு மாத்திரம் ஏழரை லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க அப்படின்னு முதல்வர் சொல்கிறார். இந்த அந்த அளவுக்கு அந்த இவ்வளோ மக்கள் இதில் வந்தது காரணம் என்ன நினைக்கிறீங்க? எதற்காக வேண்டி இவ்வளோ மக்கள் வந்தாங்க? எல்லாரும் தானே இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் தானே கூட்டங்கள் போடுறாங்க, எல்லாரும் தான் நோட்டீஸ்கள்லாம் போடுறாங்க, எல்லார்ட்டையும் பேச்சாளருக்கு தானே செய்கிறாங்க, எல்லாருக்கும் தலைவர்களுக்கு தானே செய்கிறாங்க, அவங்களெல்லாம் புகழ்ந்தாக அவங்க போஸ்டர் அடிக்கத்தானே படுகிறது, அவங்களும் போராட்ட களத்துக்கும் வரத்தானே செய்கிறாங்க. எல்லாருமே இது மாதிரி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு மாத்திரம் இவ்வளோ பெரிய மக்கள் சக்தி வந்ததுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த வார வாரம் நம்ம கூடுறோம் பாருங்க, வார வாரம் கேடர்ஸ்களை கேடர்களை உண்டாக்குவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மாங்கிற ஒரு தளத்தை அழகாக பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வாராந்திர வகுப்பு என்று என்ன செய்கிறோம், இருக்கிற அஞ்சு பேரா அஞ்சு பேரும் கூட வேண்டும், அஞ்சு பேரும் கூடி பேச வேண்டும், ஆறாவது ஒரு ஆளை சேர்க்க ஒரு ஆளை கூட்டு வர வேண்டும், அஞ்சு ஆறாகும், அடுத்த வாரம் ஆறு ஏழாகும், அடுத்த வாரம் ஏழு எட்டாகும். ஒரு பொதுக்கூட்டம் போட்டு விட்டு போவதனால் ஒரு நன்மையும் கிடையாது. பெரிய மாநாடு நடத்தணும் என்றால் சில நேரங்களில் ஒரு கோரிக்கைக்காக வேண்டி மாநாடு நடத்தலாம். மாநாட்டில் எல்லா விஷயமும் சொல்லிட முடியுமா? ஒருத்தன் வந்தான்னா அத்தனை சந்தேகங்கள் ஒரு மாநாடு தீர்த்துருமா? தீர்க்காது. அது எதுக்கு? பலங்காட்டுறதுக்கு தான் அந்த மாநாடு உதவுமே தவிர செய்திகளை அறிந்து கொள்வதற்கோ எல்லா விதமான சந்தேகங்களை நீக்கிக் கொள்வதற்கோ மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள்லாம் உதவாது. உதவுறது எது உதவும்? வார வாரம் கூடணும். நீங்கள் அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறீங்களா, கூடி ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கொண்டு பொறுமையை பற்றி Islam என்ன சொல்கிறது, ஒழுக்கத்தை பற்றி என்ன சொல்கிறது, பிறருக்கு உதவி செய்வதை பற்றி என்ன சொல்கிறது, மனித உரிமையை பற்றி என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கொண்டு ஒருவர் சொல்ல நாலு பேர் கேட்க, சந்தேகங்களை எழுப்ப, அதுக்குரிய அடிப்படையில் நீங்கள் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு வாராந்திர வகுப்புகளை நீங்கள் தொடர்ந்து விடாமல் ரெண்டு பேர் இருந்தால் கூட டயத்தை ஒதுக்கி என்ன செய்யணும், உட்கார்ந்துடணும். ரெண்டு பேர் என்ன செய்யணும், அடுத்த வாரம் ஒரு வாரம் மெனக்கெட்டால் ஒருவனே அது கூட்டிகிட்டு வர முடியாதா? ரெண்டு பேர் இருக்கிறீங்களா, மூணு பேர் இருக்கிறீங்கல்ல, அடுத்த வாரம் ஒருத்தனையாவது கூட்டிகிட்டு வர்றது. காலேஜில் இருக்கிறீங்க, எங்கேயும் போய் கூட்ட தேவையில்லை, உங்களுக்கு பக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருப்பான், அதுலேருந்து ஒருத்தனை பிடிச்சிட்டு வர முடியாதா? அப்போ மூணு நாளாகிவிடும். அந்த நாலு அவன் ஸ்டடி ஆயிடுவானா, நாலு அஞ்சாக்குங்க, அஞ்சு ஆறாக்குங்க, ரெண்டாயிரம் ஆயிரம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்கன்ற சொன்னா படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த செய்தியை கொண்டு போனீர்கள். ஏன்னா நல்ல விஷயம் சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி. அதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது, இந்த மாணவர்களுக்காக இயக்கம் நடத்தக்கூடிய பல பேர் உள்ள பல இயக்கங்கள் உள்ள இருக்கும். அவங்களெல்லாம் எதுக்கு பாடுவாங்கன்னா, மாணவர்களுடைய நன்மைக்காகவும் அந்த இயக்கங்கள் உதவி செய்யாது, மக்களுடைய நன்மைக்காகவும் உதவி செய்யாது. இந்த மாணவர்களை வந்து அந்த இயக்கங்களுடைய நன்மைக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். எதுக்கு பயன்படுத்துவாங்க? ஆ மாநாடு போறப்போ ஆயிரம் பேர் தட்டிட்டு வாங்க, ஆ ரெண்டாயிரம் பேர் தட்டிட்டு வாங்க. அவங்க மாநாடு போடுவதற்கு நீங்களாம் என்ன செய்யணும், ஆட்களை பிடிச்சிட்டு போகணும். அல்ல என்ன செய்யணும், பணம் வசூலிச்சு தாங்க, ஒரு ரூபா போய் என்ன செய்யுங்க, நிதி திரட்டி எங்களை அனுப்புங்க. இப்படித்தான் எல்லா இயக்கங்களும் கொண்டு போகிறது. நீங்க என்ன செய்ய போறீங்க, அவங்களுடைய நன்மைக்கு உள்ள வேலையை நீங்க செய்யறீங்க. உங்களுடைய நன்மைக்கு உள்ள வேலையை செய்கிறீர்கள், அவங்களுடைய நன்மைக்குரிய வேலையை நீங்கள் செய்கிறீர்கள். அப்ப அவங்களை கூட்டு வைத்துக் கொண்டு இவ்வளவு விஷயம் சொல்றாங்களே, இவ்வளவு அழகா இருக்கிறதே, இந்த நல்ல மார்க்கத்தை புரியாம இருந்தோமே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு நீங்கள் சொல்ல ஆரம்பித்தீர்களே ஆனால் உங்களுடைய நம்பிக்கை உறுதிப்படும், உங்களுடைய நாலேஜ் அதிகரிக்கும். சொல்ல சொல்ல அதிகரிக்குமா இல்லையா? ஒரு விஷயம் நம்ம சொல்வதை நம்முடைய வேலையை ஆக்கி கொண்டீர்களே ஆனால் கல்வி தன்னால கூடிரும். படிக்கிறதை விட நீங்கள் சொல்வதை உங்களுடைய கடமையாக்கினீர்களே ஆனால் அது உங்களை தூண்டும். நாலு பேருக்கு சொல்லக்கூடிய நேரத்தில் சந்தேகம் கேட்பான்ல, அப்ப இதை சொன்னா அந்த சந்தேகம் கேட்பான படிப்பீங்க, இதை சொன்னா அந்த சந்தேகம் வருமே அதை படிப்பீங்க, இதை சொன்னா இப்படி கேள்வி கேட்பான அதை படிப்பீங்க. அப்ப நீங்கள் எப்ப சொல்ல ஆரம்பித்து விடுகிறீர்களோ அப்போதெல்லாம் உங்களுடைய அறிவும் அதிகரிக்கும், உறுதிப்பாடும். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு உறுதிப்பாடு அதிகரிக்கும். வரக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, வந்து நெல்லிக்காய் மூட்டமா நிற்க மாட்டாங்க. கண்ணால் நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஒரு வரலாற்றில், தமிழகத்தினுடைய ஒரு வரலாற்றில் ஒரு தடியடி நமக்கு முதல் தடவை இந்த ஜமாத்து ஒரு தடவை தடியடி நடத்தப்பட்டிருக்கு. ஒரு போராட்டத்தில் என்ன செஞ்சாங்க, போலீஸாரு தடியடி நடத்தினாங்க. எல்லா தடியும் நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன தடியடி? அடிச்சா ஒருத்தன் கூட நிற்க மாட்டான். தடியடி கொடுத்தா எல்லாம் என்ன நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறி ஓடி போயிடுவான். அங்கே நான் கிழிந்து போன பீந்து போன செருப்புகள் தான் கிடைக்கும். அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். ரத்த ரத்த சிதறல்கள் இருக்கும். சட்டை போட்டு போய் தொப்பி போட்டு போயிருப்பான், பேனா போட்டு பென்சில் போட்டு போனெல்லாம் போட்டு ஓடி போயிருப்பாங்க. அந்த இடமே என்ன இருக்கு, ஒரு ஒரு யுத்தம் போர்க்களம் நடந்தது போல அந்த மாதிரி ஒரு காட்சி அளிக்கிறது நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இப்போ நம்ம ஒரு அந்த போராட்டத்தில் நினைஞ்சாங்க, தடியடி நடத்தினாங்க. யாராச்சும் ஓடுனாங்களா? நடத்தினோன்னு திருப்பி திருப்பி வந்து சேர்றாங்க. ஐ ஐநூறு பேரா இருக்கும்போது தடியடி நடத்துனாங்க, ஒருத்தருமே ஓடலை. வழங்குதா? ஐநூறு அறுநூறு ஆகுது, கேள்விப்பட்டு ஆயிரம் ஆகுது, ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகுது. அப்ப தடியடி நடத்தின இடத்துல இருந்து எல்லாரும் ஓடக்கூடிய நேரத்தில் நம்ம மாத்திரம் என்ன செய்யறோம்? அதுல எதனால நின்றாங்க? இந்த மாதிரி உண்டாக்கப்பட்டதுனால தான். ஒரு கூட்டங்களை கேட்டு வந்தவர்களாக இருந்தால் அப்படி இருக்க முடியாது. ஒவ்வொரு வாரமும் அவர்கள் ஒரு ஒரு Quran ஐயும் Hadhees சுகளையும் ஆழமாக பதிய வைக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் மார்க்கத்தினுடைய ஒரு ஈடுபாட்டை காட்டுகிறார்கள். ஒவ்வொரு வாரமும் மார்க்கத்தினுடைய ஒரு செய்தி அறிந்து கொள் அறிந்து கொள்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி இருந்த காரணத்தை பெண்கள் ஓடலையங்க, ஆம்பளை ஓடுங்க. பெண்கள் ஓட ஓடாலும் உறுதியாக நின்றார். இதுவரைக்கும் எந்த ஒரு தடியடியில எங்க நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? தமிழக வரலாற்றில் எந்த சமுதாயத்தினுடைய பார்த்திருக்கிறீர்களா? இல்ல. அப்ப தலைவர்களும் ஓடல, தொண்டர்களும் ஓடல, இளைஞரும் ஓடல, முதியவரும் ஓடல, பெண்களும் ஓடல, ஒருவருமே ஓடவில்லை. அப்ப இதுக்கு எதனால் இது ஏற்பட்டது? வேற எல்லாருக்கும் ஏற்படாம நமக்கு மட்டும் ஏன் ஏற்பட்டது என்று சொன்னால், நம்ம அந்த அந்த அடிப்படை அப்படி வச்சிருக்கிறோம்.
இந்த தொடர்ச்சியான ஒரு படிப்படியாக அவங்களை பக்குவப்படுத்தக்கூடிய அந்த தன்மை இருக்கு பார்த்தீங்களா? ஜும்மா உரை, அடுத்து வாராவந்தரம் நடத்தக்கூடிய அந்த கிளாஸுகள், இதுகளில் கேட்டு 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 அவன் உறுதிமிக்கவனாக மா- இதானே வேணும். இந்த மாணவர்கள் போய் சொன்னமே கூட்டமாக இருந்தால் வீரம் வருதுண்டு, இவன் தனியாக இருந்தால் வீரம் உள்ளவனாக மாறுறான். எது இந்த மாதிரி உருவாக்கப்பட்ட ஒருவனாக இருந்தால் தனியாக இருப்பான், அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான், அவன் த- த- தீமையை எதிர்த்து து- துணிச்சலா நிற்பான், எந்த விதமான விளைவுகளுக்கு என்ன செய்ய மாட்டான், அஞ்ச மாட்டான். அந்த மாதிரி வந்து கூட்டமாக இருக்கும் பொழுது வரக்கூடிய வீரம், கூட்டமாக இருக்கும் பொழுது காட்டக்கூடிய அந்த பலம் தனியாக இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு கிடைக்குதே, அதுதான் சரியான ஒரு பயிற்சியாக இருக்க முடியும். அந்த பயிற்சியை நீங்கள் என்ன செய்யணும், கல்லூரியில் நீ ஆரம்பிக்க வேண்டும். எத்தனை பேர் இருக்கிறாங்க அச அந்த Thowheedh சகோதரர் ஒன்று சேருவதே கிடையாது. நாலு பேர் நமக்கு என்ன செய்ய முடியும்? இந்த ஜமாஅத்தை ஆரம்பிக்கும் போது எல்லா ஊர்கள்லையும் ஒருவர் ரெண்டு பேரை கொண்டு வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. எல்லா ஊர்லையும் ஐநூறு பேர் ஆரம்பிச்சுட்டா கிளை ஆரம்பிக்கிறோம். எல்லா ஊர்கள்லையும் நிலைமை என்ன, ஒரே ஒரு சகோதரர் தான் கிடைக்குவார். அந்த ஒருத்தருடைய உழைப்புலாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு என்று வளர்ந்து தான் இவ்வளவு உறுதிமிக்க ஒரு இயக்கமாக மாறி இருக்கிறது. அப்ப நீங்க பெரிய கூட்டத்தை வைத்து தான் செய்யணும்னு நினைக்க தேவையில்லை. வேற வேற இயக்கங்கள் உணர்ச்சியை மட்டும் தூண்டக்கூடியவர்களுக்கு அதிக நம்பர்கள் கிடைக்கும். ஒரு கட்சி திமுகவுடைய மாணவர் அணின்னா அதுல என்ன செய்யும், நிறைய பேர் சேருவாங்க. அண்ணா திமுக மாணவர் அணின்னா நிறைய பேர் சேருவாங்க. ஏன், நாளைக்கு வெளியே போனோடனே ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சாலும் கிடைக்கும். அதெல்லாம் இங்க கேட்பாங்க, மாணவர் அணிகள் இத்தனை வருஷம் எனக்கு அனுபவம் எழுதுனா அதெல்லாம் எதுக்கு தகுதியாக எடுத்துக்கொள்ளப்படும்? ஒரு எம்எல்ஏ பதவிக்கு அவரை நிறுத்துவதற்கு, ஒரு வாரியத்தை கொடுப்பதற்கு, ஏதோ ஒண்ணுக்கு நாளைக்கு வேலை வாய்ப்புக்காவது. நாளைக்கு அவங்க அவங்க விரும்பக்கூடிய ஒரு ஆட்சி வந்துருச்சுன்னு சொன்னா, நாங்களாம் மாணவர் இல்லை அதுக்காக பாடுபட்டாலும் எங்களுக்கு வேலை தாங்க என்றால் அது லஞ்சம் கொடுக்காம என்ன செய்ய முடியும், சில வேலைகளை முறைகேடாக பெற முடியும். இந்த மாதிரியான ஆதாயங்கள் இருக்கிற காரணத்தினால்தான் அந்த மாதிரி அணிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மாணவர் அணியில் நாங்கள் இதெல்லாம் செஞ்ச ஆளுக்குன்னு சொல்லி பெரிய பெரிய இயக்கங்களுடைய மாணவர் அணிக்கு நிறைய பேர் இருப்பார்கள். ஏன், அதெல்லாம் லாபமாக பயன்படுத்திக்கலாம் என்று அவங்களுடைய உள் மனசு சொல்கிறது. அதெல்லாம் நமக்கு உதவும், எதிர்காலத்தில் என்ன செய்யும், உதவும் என்று நினைக்கிறார்கள். நமக்கு அப்படி ஏதாவது இருக்கு உதவுமா? Thowheedh ஜமாத்தில் இருந்தால் அந்த மாதிரி வேலை ஏதாவது கிடைக்குமா? கிடைக்காது. இப்போ ஊடகத்தை பற்றிலாம் உங்களுக்கு சொன்னாங்க, ஊடகங்கள் நம்ம வரணும் வரணும்னு. Thowheedh ஜமாத்துடைய செய்திலாம் ஊடகத்தில் வருதா? ஊடகத்தில் வருது பார்த்துருக்கீங்களா? எப்போ வரும்? நாடே ஸ்தம்பிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு நடந்தால் வருமே தவிர பொதுவாக நடத்தக்கூடிய வருமா? மூணு பேர் ரெண்டு இடத்துல நிற்கிறாங்க, அந்த போராட்டத்தை என்ன செய்யறான், அதை ஒரு பெரிய செய்தியாக்கி காட்டுறான். இன்னைக்கு வந்து கர்நாடகா கொந்தளிப்பு விவசாயிகள் போராட்டம் மாண்டியாவில் தமிழ்நாடு தண்ணி திறந்து விட்டாங்களாம் அப்படின்னு செய்தியை வாசிக்கிறான். எட்டு பேர் நிற்கிறாங்க. கர்நாடகா வந்து இன்னைக்கு இப்போ பார்த்துட்டு வர்றேன். எட்டு அதான் கர்நாடகாவில் தமிழ்நாடு தண்ணி விட்டதை திறந்து விவசாயிகள் வந்து கொந்தளிப்பு போராட்டங்கள் வீரியமாக தொடர்கிறதுன்னு செய்தியில் வாசிவிட்டான். படம் காட்டுறான், ரெண்டே ரெண்டு படம் காட்டுறான். இதுல எட்டு பேர் அதில் எட்டு பேர் இருக்கிறாங்க ரெண்டு ஊர்ல.
பச்சை துண்டு போட்டுக்கிட்டு. அப்போ ஒரு எட்டு பேர் இருக்கிறதுக்கு அவ்வளோ பில்டப் கொடுத்து செய்தி வாசிக்கிறான். நீங்கள் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் ரெண்டா கூட எதில் வராது, நியூஸில் வராது. ஏன் வராது? உங்களை வந்து அவர்களால் அங்கீகரிக்க முடியாது. உங்களை என்ன செய்ய முடியாது, நீங்களாம் அந்த ஊடகத்துறையில் போனாலே தவிர உங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியாது, அங்கீகரிக்க முடிய முடியாதுங்கிறோன்னா இந்த ஊடகம் இருக்கிற என்ற காரணத்தினால் அவங்க செய்கிற தவறுகளை வந்து யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க. ஏன் தட்டி கேட்டால் நம்ம News வராது. ஒரு பத்திரிகையில Islam த்தை பற்றியோ முஸ்லீம்களை பற்றியோ வேற எதை பற்றி தப்பாக எழுதிட்டான்னு வைங்க, அந்த பத்திரிகையை ஒரு முஸ்லீம் இயக்கங்கள் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்? பத்திரிகை கண்டிச்சா நாளைக்கு நம்ம உண்ணாவிரதம் வருமா, நம்ம போராட்டத்தை போடுவான், News ஆக்குவானா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை எல்லாத்தையும் இருக்கிறது. நம்ம என்ன செய்யறோம், தினத்தந்தியும் கண்டிப்பீங்க, அப்புறம் முத்தாரத்தை போட்டு கண்டிப்பீங்க, அப்புறம் நக்கிறத நக்கிறன கண்டிப்பீங்க, அப்புறம் சன் TV போட்டு கண்டிப்பீங்க. இப்படி ஒருத்தன் விடாம கண்டிச்சு எவன் போடுவான் உங்களுக்கு? அப்படியே இவங்க ஓரம் கட்டி வைக்கிற முடிவே எடுத்து வச்சு விட்டாங்க வழக்குதா. ஆனா முடிவே எடுத்து வச்சாலும் அவங்களுடைய விளம்பரம் இல்லாம லட்சக்கணக்கில் நமக்கு கூட தான் முடிகிறது. ஊடகத்தில் News வந்தா தானங்க மக்களை திரட்ட முடியும். அது நமக்கு அறவே இல்லை வழங்குதா. இன்னைக்கு உள்ள நிலையில எப்ப இந்த அமெரிக்க தூதரக போராட்டம் மாதிரி ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தினால் அதை போடாட்டி அவனுக்கு கேவலம் என்பதற்கு இவ்வளவு நினைச்சு இது கூட உங்களுக்கு தெரியலான்னு கேட்டுருவான் இல்லையா? அந்த மாதிரி நியூஸுகள் தான் Thowheedh ஜமாத் News ஊடகத்தில் வரும். உங்க மேல தடியடி நடத்தினா வேணா ஊடகத்தில் என்ன செய்வான், அது ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக கொண்டு வருவானே தவிர நீங்கள் எத்தனை ஆயிரம் பேரை திரட்டி எவ்வளோ நல்ல கோரிக்கைக்கு நீங்கள் போரிட்டா போராடினாலும் உங்கள் News வராது. ஜூலை நாலு மாநாட்டு போட்டானுங்களா? கும்பகோணத்தில் பத்து லட்சம் பேர் கூட்டணும் போட்டாங்களா? பத்து லட்சம் பேர் கூடிய ஒரு ஆண்கள் பெண்கள் நடந்தோமே, அது வந்து நியூஸில் வந்துச்சானே? கொடுக்காமையா இருந்தோம். செய்தியாளர் வந்தான், அவனுக்கு அவனுக்கு தனியாக ஏற்பாடு செஞ்சோம், கேமராலாம் போட்டான், ஸ்டேஜ் போட்டு கொடுத்தோம், எல்லாரும் படம் பிடிச்சான், எழுதுறவன்லாம் எழுதுனா வரலையே, ஒரு பேப்பர்லையும் வரக்கானா. அப்போ வந்து என்ன முடிவில் இருக்கிறாங்க இவங்க? வந்து எல்லா நம்ம ஊடகத்தை மட்டும் தப்ப விமர்சிக்க கூடாதுன்னு ஒரு கொள்கையில் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நம்ம உலகத்தையெல்லாம் விமர்சிப்போம், நம்ம ஏதாவது தப்பாக செஞ்சிட்டோம்னா எவனும் விமர்சிச்சிடக்கூடாது, ஊடகம்னா நாங்கள் வேற வேற ஒரு தனித்தன்மை உள்ள ஆளுக்கு, எங்களுக்கு மாத்திரம் வந்து தனி சிறப்பு சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறார்கள். அப்போ நம்ம அசைச்சு பார்க்குறோமா, அதனால நம்முடைய நியூஸுகளை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க போட மாட்டாங்க. ஆனால் வேற வேற அமைப்புகள்ல இருந்தான்னு வைங்க, ரத்த தானம், நான் உதாரணம் சொல்றேங்க, ரத்த தானத்தில் மாநிலத்தில் நம்ம தானே ஃபர்ஸ்ட்ல இருக்கிறோம், அஞ்சு வருஷமா முதலிடத்தில் இருக்கிறோம்ல. எந்த பேப்பர்லையாவது ஒரு News வந்துச்சா? கவர்னர்ட்டையே விருதுலாம் வாங்கினதுல வந்துச்சா? வராதுங்க. அதே நேரத்தில் வந்து கமலஹாசன் ரசிகர் ரத்த தானம், ரஜினி ரசிகர் ரத்த தானம்னு போடுவாங்க. எட்டு பேர் படத்துக்கு கடை போட்டோ எடுத்து போட்டு படம் பெரிய படத்தோட ஒரு செய்தி. அதிமுக ரத்த தானம், திமுக ரத்த தானம் போஸ்டா ரத்தம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு வேடிக்கை, ரத்தமும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மந்திரி இப்படி படுத்து கிடப்பாரு, அப்படி கையை வைக்கிற மாதிரி கழிச்சு போயிடுவாரு. அதை போட்டாவை எடுத்துக்கிட்டு அதிமுக ரத்த தானம் திமுக ரத்த தானம்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டான், ரெண்டு பேர் தான் ரத்த தானம் கொடுப்பான், எட்டு பேர் கொடுக்க மாட்டாங்க. டாக்டர்லாம் ஏன்டா வந்தோம் நொந்து போய் என்ன செய்வாங்க, ஒரு வழி இல்லாமல் அதில் உட்காந்துட்டு க திட்டிட்டு போவாங்க டாக்டர்கள் நர்ஸுகளும், இதுக்கு ஏன்டா எங்களை போட்டு வீணாக்குறேன்னு சொல்லி. நம்ம ஜமாத்தில் ரத்த தானம் கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம்? முந்நூறு பேர் வருவான், இல்லை இரநூறு மேலே பை இல்லைங்கிறான். அவன் என்ன செய்யறான், இரநூறு பை தான் பேக்கு, ரத்தம் எடுக்கிறதுக்கு பேக் கொண்டு வரான் இல்லையா, அது இவ்வளோ தான் இருக்குதுங்கிறான். சில பேர் என்ன செய்யறான், பேக்கு நிறைய கொண்டு வந்தாலும் ஸ்டோர் பண்ண இடம் இல்லை, இவ்வளோ தான் கொண்டு போய் நாங்கள் பாதுகாக்க முடியும் என்று சொல்கிற அளவுக்கு நூறு பேரை ஐம்பது பேரை திருப்பி அனுப்பி கொண்டு இருக்கிறோம். News வந்துச்சா? எந்த Media வில் வந்துச்சா? இது News ஆக்குனானா? ஆக்குறானா எங்கே ஒன்று அரசாங்கம் ஊக்குவிக்கிற ஒரு விஷயம் இது, முக்கியமான ஒரு ஒரு மேட்ரு இது. ரத்த தானம் செய்யறதுனால உயிர்கள் பிழைக்க காப்பாற்றப்படுகிறது. இவ்வளவு விஷயம் செய்கிறாங்களே, மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாங்களே என்ற என்பதற்காகவாது இது ஒரு நியூஸாக வந்துச்சா? இது நம்ம அனுப்பாமையா இருக்கிறோம், செய்தி கொடுக்காமையா இருக்கிறோம், எல்லாம் கொடுக்கத்தான் செய்கிறோம், முடிவெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்படியான ஒரு பேர்கள்லாம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு வந்துடக்கூடாது, அவங்களுக்கு அந்த மாதிரி பேர் கிடைக்கக்கூடாது என்றுல உறுதியாக இருக்கிறாங்க. அதுபோக நம்ம Thowheedh ஜமாத்துல தனியாக ஒரு கலரை குத்தி என்ன செய்கிறாங்க, வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரியாக வந்து நம்ம எழுத்தாளரையும் கண்டிக்கிறோம், பேச்சாளரை கண்டிக்கிறோம், அரசியல்வாதியை கண்டிக்கிறோம், பேப்பர்காரனை கண்டிக்கிறோம், TV காரனை கண்டிக்கிறோம். கெட்டதில் நல்லதில் கண்டிக்கிறதுல கெட்ட விஷயங்களை அவங்க செய்யும் பொழுது ஏன்டா அந்த மாதிரிலாம் தப்பு தப்பாக செய்கிறீங்க நம்ம கேள்வி கேட்குறோமா இல்லையா? அதை வந்து அவங்களால் ஜீரணிக்க முடியாத நிலையில இருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் Thowheedh ஜமாத்தில் எவன் வந்து சேருவான் மாணவரில்? அதுல இருந்தால் அவனுக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, பேப்பரில் ஒரு News வரும், போ போ போஸ்ட் கொடுக்கலாம், ஏதாவது சின்ன ஒரு காரியத்தை செஞ்சால் கூட என்ன செய்யலாம், அதை ஒரு பேப்பரில் செய்தியாகி வரும் பொழுது அதுக்கெல்லாம் நிறைய பேர் சேருவார்கள். இதுக்கெல்லாம் நிறைய பேர் சேர மாட்டான். யார் சேருவான்? எவன் வந்து நல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்படுறான் அவன் தான் சேருவான். எவன் வந்து நம்முடைய மாணவ பருவத்தை பயனுள்ளதாக்கி கொள்ளணும் என்று உணர்ந்து கொள்கிறான் அவன் தான் சேருவான். அவன் போது நமக்கு கெட்டவன் நமக்கு தேவையில்லை. அப்போ தன்னலம் கருதாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நம்ம இருக்கிற காரணத்தினால, பிறருடைய நன்மைக்கு பாடு பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிற காரணத்தினால் நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இதை கொண்டு போகணும். எப்படி கிளைகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சிரமப்படுகிறார்களோ, எவ்வளோ கஷ்டப்படுகிறார், அஞ்சு பேர் உட்காந்து என்னவெல்லாம் செய்யறான், ஒரு கூட்டம் போட விட மாட்டே முடிய மாட்டேங்குது. முஸ்லீம்கள் இருக்கிற ஒரு ஊர், அங்கே போய் கூட்டம் போட போகிறோம், நம்ம செலவழித்து நம்ம கூட்டம் போடுறோம், ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம், போலீஸில் அனுமதியெல்லாம் வாங்குகிறோம். ஒரு பத்து பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், உங்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதி இல்லைங்கிறான். பத்து பேர் போய் இவங்களை கூட்டம் நடத்த விடக்கூடாது, எங்களை தாக்கி பேசுவாங்க, அந்த மாதிரி என்னத்தையாவது சொல்லி எழுதி கொடுத்த உடனே நம்ம கூட்டங்களுக்கு வந்து ரத்து செய்யப்படும். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை தொடர் போராட்டத்துக்கு பிறகு ஒரு அஞ்சு ஆறு போராட்டத்துக்கு பிறகு கூட்டத்துக்கு அனுமதி கிடைக்கிறது. அப்புறமேல ஒன்று ரெண்டு அப்படி வளர்ந்து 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 என்ன செய்கிறோம், ஒரு பொதுக்கூட்டம் போடுவதற்கு அவ்வளவு சிரமப்படுகிறோம். ஒரு இடத்துல சொந்த காசை போட்டு ஒரு இடத்த விலைக்கு வாங்குகிறோம், அல்ல வாடகைக்கு இடம் பிடிக்கிறோம். நம்ம இடத்துல நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் தானே. நம்ம பத்திரப்பதிவு செஞ்சு முறையாக விலை விலை கொடுத்து வாங்கி நம்ம இடத்துல அலுவலகம் அமைச்சோமே ஆனால் இந்த இடத்துல இந்த அலுவலகம் இருந்தால் எங்களை பாதிக்குதுன்னு ஒரு கூட்டம் போய் சொல்கிறான். அதை அரசாங்கம் கேட்டுக்கொண்டு அதுக்கு முட்டுக்கட்டை போடுது. எதுக்கு இதை சொல்கிறோம்? மாணவர்களாக இருக்கிற உங்களுக்கு அது மாதிரிலாம் வரும்.
மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன செய்யும்? நீங்கள் வந்து இந்த மாதிரி தொழக்கூடாது, நீ அப்படி செய்யக்கூடாது, நீங்கள் ஒரு கூட்டமாக செயல்படுறீங்க, எல்லாம் கூட்டமாக சேர்ந்து சினிமா பார்த்துட்டு கேட்க மாட்டாங்க. முஸ்லீம் காலேஜும்பாங்க, கூட்டமாக போய் என்ன செய்வான், சினிமா பார்த்துட்டு ஒன்றரை மணிக்கு வருவான், அவனை பற்றி கேட்க மாட்டாங்க. வேறு வேறு தப்புகள்லாம் செய்வான், அவனை பற்றிலாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கூட்டமாக உட்காந்து Quran டிரான்ஸ்லேஷன் படிச்சேன்னு வைங்க, நீங்கள் கல்லூரியில் உட்காந்துக்கிட்டு குழப்பம் உண்டாக்குறீங்க, இதை குழப்பம்ன்றுவாங்க. எதை அந்த கல்லூரி நிர்வாகம் சொல்லும், வார்டன் சொல்லுவார், எல்லாமே சொல்லுவாங்க. அது ஃபைட் பண்ணி தான் ஆகணும். சில பெரிய சிரமங்கள் வரும். அந்த சிரமங்கள் வராமல் நம்ம கூலி அல்லாஹ் அப்படி சொல்லிக்கிறான், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்கு நீங்கள் சாதாரணமாக செல்லலாம் என்று நினைக்கிறீர்களா? வலம்மா யஅத்திக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னர் சென்ற மக்கள் சந்தித்தது போன்ற துன்பங்கள் உங்களுக்கு வராமல் லேசா சொர்க்கத்துக்கு போகலாம்னு நினைக்கிறீங்களா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வல் லர்ரா, அவங்களுக்கு வறுமையும் துன்பங்களும் வந்து அடுக்கடுக்காக வந்தன. ஒ சுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ், அவங்க ஆட்டு வைக்கப்பட்டார்கள். எப்ப அல்லாஹ்வுடைய உதவி வரும், நசுக்கிறாங்களே, எங்களை கொடுமைப்படுத்துறாங்களே, பேச முடியலையே, எழுத முடியலையே, ஒன்று சொல்ல முடியலையே, நாங்கள் முஸ்லிமா வாழ முடியலையே என்று இறை தூதர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் சொல்லுகிற அளவுக்கு அவங்க வந்து அலைக்கழிக்கப்பட்டார்கள், துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதெல்லாம் வராம சும்மா அப்படி சொர்க்கத்தில் லேசா போல நினைக்கிறான் அல்லாஹ் கேட்கிறான். அப்ப சொர்க்கத்திற்கு போவதற்கான ஒரு வழியை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது கஷ்டங்கள் வரும். மாணவ அப்படியே அப்படி தோ சோர்ந்து போயிடக்கூடாது, வரத்தான் செய்யும். தடை கல்லூரியில் தடை செய்வாங்க, பிரின்சிபால் தடை செய்வார், வார்டன் தடை செய்யும், நிர்வாகம் தடை செய்யும். உங்கள் பெற்றோர்களை கூப்பிட்டு உங்கள் பையன் ஒழுங்கினம், இதெல்லாம் ஒழுங்கினம்ன்றாங்க. எது ஒழுங்கினம்? Quran தர்ஜுமா படித்தா ஒழுங்கினம், நமக்குள்ள மார்க்க விஷயமா பேசினா ஒழுங்கினம். ஆனால் எதை ஒழுங்கினம் இல்லை? ஒரு பொம்பளை கூட்டி ஓடி போனால் அது ஒழுங்கினம் கிடையாது. அதெல்லாம் கூட பேரண்ட்ஸை கூட சொல்ல மாட்டான். எதை சொல்லுவான்? பையன் போகிற போக்கு சரியில்லைங்க, ஒரு மாதிரியான கூட்டத்தில் சேர்ந்துட்டான்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் வர நீங்கள் என்ன செய்யணும்? எதிர்பார்த்துருங்க, இதெல்லாம் வரும். வந்தாலும் நம்ம என்ன இடப்பாடு, நம்ம செய்கிற சரியா தப்பா, நம்ம என்ன தப்பு செய்கிறோம் கரெக்டாக செய்கிறோமா? ஒன்று துனியாவுக்கு நம்ம நமக்கு நல்லது முதல்ல, நம்முடைய துனியா வாழ்க்கைக்கு நல்லது, நம்முடைய மறுமைக்கு நல்லது, பிற மக்களுக்கு நல்லது, அப்படியான ஒரு காரியத்தை செய்கிறோங்கிற மன நிறைவோட அதில் ஹிக்குமத்தாவும் தந்திரமாகவும் நம்ம என்ன செய்யணும், அந்த காரியங்களை செய்ய வேண்டும். இதெல்லாம் அந்த சத்தியத்தை சொல்லும் இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் செய்யாத காரணத்தினால தான் நம்ம மாணவர் அணி எப்படி இருக்கிறோம், ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக கட்டமைக்கப்படலை. மாணவர் அணின்னு இருக்கிறீங்க, கல்வி நிகழ்ச்சின்னு வந்தால் எல்லாம் கலந்து கொள்றீங்க, என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், அதுக்கு வந்து கலந்து கொள்கிறார்கள். என்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அதுக்கு பயன் கண்டிப்பாக வேணும், அது தேவையான விஷயங்கள் தான். அதற்கு வந்து நம்ம கலந்து கொள்கிறோம். அது தேவை எப்படி தேவையாக இருக்கிறதோ அதே மாதிரி நம்முடைய நம்பிக்கை தேவைதானே, ஈமான் தேவைதானே, மறுமை வாழ்க்கை தேவைதானே. அதுக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கை இந்த மாணவ பருவத்திலேருந்து உங்கள் பெற்றோர்கள் வந்து உங்களை பார்த்து சந்தோஷப்படணுமா இல்லையா? ஒன்றும் தெரியாமல் ஒரு முட்டாப்பையில நம்ம அனுப்பி வச்சோம், எவ்வளோ விவரமாக புள்ள வந்திருக்கிறான், மார்க்கம் தெரிஞ்சு வந்திருக்கிறானே, ஒரு மதரசாவில் ஒரு ஆலிம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கானு பெற்றோர்கள் சந்தோஷப்படத்தானே செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம அதில் இருந்தோமேயானால் உங்களுக்கு என்ன வராது? நான் சொன்ன கூட்டமாக இருந்தவனை தீமை செய்யணுங்கிறது அது வரவே வராது. யாரெல்லாம் சொல்வதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறானோ அவன் லேசில் கெட்டு போக மாட்டான். உங்களை அது தடுக்கும். எது தடுக்கும்? ஆ, நம்மளே நாலு பேருக்கு சொல்கிறோம், நம்மளே அடுத்தவனுடைய தப்புகளை சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி சுட்டி காட்டும்போது நம்ம எப்படி அந்த தப்பை செய்கிறது என்று நினைத்தால் அது உங்களை காப்பாற்றும். அந்த மாணவ பருவத்தில் என்னென்ன கெட்ட செயல்கள் இருக்கிற நீங்க பார்க்கிறீர்களோ அந்த செயல்களுக்கு நீங்கள் ஆளாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தீமைகளை எல்லாம் எதிர்த்து என்ன செய்யணும்? மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தால் நீங்கள் விழமாட்டீர்கள். ஏன் உங்க மாணவ பருவத்துக்குள்ள புகைப்பிடிக்கிறவங்க இருந்தாங்கன்னு சொன்னா உங்க கல்லூரிக்குள்ளேயே புகைப்பிடிக்கிறதுக்கு எதிரான ஒரு கருத்தரங்கம் நடத்தலாமே. அது ஒரு தந்திரமா கையாண்டு புகைப்பிடித்தனால் ஏற்படக்கூடிய கேடுகள் என்ன என்பதை எல்லாம் விளக்குற வகையில் வெளியிலேருந்து அறிஞர்களை கூப்பிட்டு, அது டாக்டர்களை கூப்பிட்டு, அது விஞ்ஞானிகளை கூப்பிட்டு, அதை பற்றி ஆய்வு செஞ்சவங்களை கூப்பிட்டு இதெல்லாம் விளக்கி சொன்னீங்கன்னு சொன்னால் அப்போ என்னவாக அதில் நீங்கள் நாளைக்கு புகைப்பிடிக்க மாட்டீங்க. நீங்கள் அந்த அந்த தீமையில விழாமல் இருப்பீர்கள். அந்த தீமையில விழுந்த ஒரு பத்து பேர் என்ன செய்வான்? விலகி வருவான். பார்க்குறவங்களுக்கு இவங்க நல்லதானே செய்கிறாங்க, நல்ல காரியம் செய்கிறாங்களேங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அது மாதிரி இப்போ மதுபானம் குடிக்கக்கூடியவனா இருக்கானா, போதைப் பொருள் குடிக்கிறானா, பயன்படுத்துறானா, அதனுடைய தீமைகளை விலக்கி அதை செய்யலாம். இளைஞர்கள் நம்ம இருக்கிறோம், போனோம் நம்ம கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, கல்யாணத்தின் போது நம்ம வரதட்சணை வாங்கக்கூடாது, இந்த மாதிரி அஜெண்டாவை கையில் எடுக்கலாமே. நமக்குள்ள Thowheedh பிரச்சாரத்தை முஸ்லிம்களுக்குள்ள வைத்துக் கொண்டாலும் அனைத்து மாணவர்களுக்கும் பொதுவான எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் ஒரு ஒரு கருத்தரங்கமாக ஒரு நிகழ்ச்சியாக கல்லூரிக்குள்ளேயே அனுமதி பெற்று நீங்கள் நடத்தினீர்களே ஆனால் அதுக்கெல்லாம் குறுக்க நிற்க மாட்டார்கள். அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக அந்த வரதட்சணை வாங்காத ஒரு சமுதாயம், லஞ்சம் வாங்காம, லஞ்சத்தினை இந்த மாணவர்களாக இருக்கிறவங்க தான் அரசு நாளைக்கு வேலைக்கு போக போறாங்க படிச்சுட்டு, இவங்க லஞ்சம் வாங்குறான். இந்த லஞ்சம் வாங்குறவங்கள முட்டாள வாங்குறான், கிராமத்தான வாங்குறான், அவன் வாங்க இயலுமா? லஞ்சம் வாங்குறவங்கள யார் வாங்குறான்? பட்டதாரி தானே வாங்குறாங்க, அவனுக்கு தானே வாங்க முடியும். அதிகாரத்தில் இருக்கிறவன் தான் லஞ்சம் வாங்க முடியும். அப்ப எந்த ஒரு வேலையில் இருக்கிறான் இருந்தாலும் அவன் ஒரு படித்தவனாக தான் இருக்கிறான். அப்ப ஏன்பா நீ சம்பளம் வாங்குற, அதுக்கு மேலே ஏன்பா அந்த மக்களுக்கு தொண்டு செய்யறதுக்கு தானே சம்பளம் வாங்குற, நீ ஏன் லஞ்சம் வாங்குற அப்படின்னு சொல்லி புரிய மாட்டேங்குது. அது தப்பாவே தெரியல, எந்த உறுத்தலும் இல்லாம சர்வ சாதாரணமாக வாங்குறான். அப்ப உங்களுடைய சக காலத்தில் வாழக்கூடிய அந்த மாணவர்களை நாங்கள் எதிர்காலத்தில் லஞ்சம் வாங்க மாட்டோம், அது எவ்வளவு பெரிய சமூக துரோகம், அது அது எவ்வளவு பெரிய சுரண்டல், அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு மோசடி என்கிறதெல்லாம் விளக்கி சொல்லக்கூடிய வகையில சபதம் ஏற்கக்கூடிய வகையில் அப்படி செஞ்சால் ஒரு ஆயிரம் பேர் சபதம் எடுத்தான்னு வைங்க, ஒரு ஐம்பது பேர் நிற்பான். அதுல எதிர்காலத்தில் ஆயிரம் பேர் நிற்க மாட்டான். ஆயிரம் பேர் சபதம் எடுப்பானே ஆனால் ஒரு ஐம்பது பேரா லஞ்சம் வாங்க மாட்டேங்கிற என்ன செய்வான், உறுதியா நிற்பான். ஆயிரம் பேர் வரதட்சணை வாங்க மாட்டேன்னு உறுதி எடுத்தானே ஆனால் ஒரு ஐம்பது பேராவது வரதட்சணை வாங்காம அந்த அளவுக்கு நன்மை தானே நமக்கு. அவர்களெல்லாம் நல்லவர்களாக எதிர்காலத்தில் வாழ்ந்தார்களே ஆனால் அந்த நன்மையில் நமக்கு வரவு வைக்கப்படுமா படாதா?
அப்ப இதையெல்லாம் கருத்து உங்களுடைய திட்டங்கள் என்னவா இருக்கணும்னு கேட்டா இந்த மாதிரியா இருக்க வேண்டும். கல்லூரிக்குள்ள போனோமா படிச்சோமா அந்த வேலையை ஒழுங்கா செய்யுங்க. அது போக உங்களுக்கு நிறைய நேரங்கள் இருக்கிற நிறைய நேரம் இருக்க போய் தான் வேற வேற வேலையில மக்கள் ஈடுபடுறாங்க. மாணவர்கள் படிப்புக்கு தான் கரெக்டா இருக்குன்னு அதெல்லாம் ஈடுபட முடியாது. அவ படித்தது போக நிறைய நேரங்கள் வீணாக்கப்படுகிறது, பாழாக்கப்படுகிறது, பயனற்று போகிற கா காரணத்தினால தான் எல்லா விதமான கெட்ட செயலுக்கு அதை பயன்படுத்துகிறார்கள். நீங்க அந்த நேரத்தை நல்ல செயல்களுக்கு பயன்படுத்தணும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டீர்களே ஆனால் அப்ப உங்களுக்கு ஒரு மறுமையில் நன்மையாயிரும், கொள்கையில நமக்கு ஒரு உறுதியாயிரும். நீங்கள் எதிர்காலத்தில் நாளைக்கு வந்து சமுதாயத்தை வழி நடத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படியெல்லாம் ட்ரைனிங் எடுத்து நல்லது கெட்டதை மக்களுக்கு எடுத்து சொல்லி அதில் வர்ற சிரமங்களை தாங்கி, அடிவுதைகளை தாங்கி, விமர்சனங்களை தாங்கி, ஏச்சி பேச்சுகளை தாங்கி, பலவிதமான மிரட்டல்களை தாங்கி ஒரு பயிற்சி எடுத்து நீங்கள் வெளியே வரும் பொழுது ஒரு வேலையில் நீங்கள் உட்கார்ந்தாலும் சரி, ஒரு இயக்கத்துக்கு வழி நடத்தக்கூடிய தலைவர்களாக நீங்கள் நாளைக்கு வந்து உட்காரலாம். Thowheedh ஜமாத்துடைய தலைமை பொறுப்பு உங்களை யாருக்காவது நாளைக்கு என்ன செய்யலாம், வரலாம். ஒரு மாவட்ட தலை தலைமை தாங்க வேண்டியிருக்கும், நீங்கள் ஒரு மாநிலத்துக்கு வர வேண்டியிருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் அது அமையுமா இல்லையா? உள்ளுக்குள்ள நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து அதுக்கான ஒரு மன வலிமை உங்களுக்கு தரும். சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா, Dhava பண்ணி கொண்டிருந்தால், பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தால், ஒரு லட்சியத்துக்காக வாழ்ந்து பழகினால், அந்த லட்சியத்துக்காக சிரமங்களை தாங்கி பழகினால், அந்த லட்சியத்துக்காக நீங்கள் அனுபவங்களை வளர்த்து கொண்டீர்களே ஆனால் ஒரு இயக்கத்தை வழி நடத்த உதவும். இயக்கத்தை விட்டு தள்ளுங்க, குடும்ப வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வரதான் செய்யும். நீங்க நாளைக்கு எப்படி இருந்தாலும் எல்லாரும் குடும்ப தலைவனாகத்தானே போறீங்க. அப்ப குடும்ப தலைவனாக ஆகும் பொழுது எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனைகள்லாம் வரும். ஏற்கனவே சோதனையை வாங்கி வாங்கி பழகி வச்சிருந்தீங்கன்னு வைங்க, இதெல்லாம் ஒன்றா ஒண்ணுமே தெரியாத ஒரு கை இருக்கிறது. நம்ம வந்து தாய்மார்கள், கிராமங்களில் உள்ள தாய்மார்கள்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்படுவோம். அடுப்புல தீக்கங்கு இருக்கும்ல, தீக்கங்கு கையினால் எடுத்து எடுத்து போடுவாங்க. தீக்கங்கு இருக்குல்லங்க அடுப்புல இருந்து. இப்போதான் இப்போதான் கேஸ் இந்த மாதிரி காலம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடுப்பு கறி தானே, விறக வச்சு எரிப்பாங்க. ஒரு அடுப்புல இருந்து அடுத்த அடுப்புக்கு தீக்கங்க போடுறாங்க, என்ன செய்வாங்க, கை விட்டு எடுத்து போடுவாங்க. நாங்களும் முழிப்போம். பொம்பளை ஏன் ட்ரைனிங் எடுத்தால் அது மரத்து போயிடும். தீக்கங்க முதல் எடுக்கும்போது லேசாக சுடும். இப்படி பத்து தடவை இதே டெய்லி வேலையாக செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யாது, ஒரு பாதிப்பையும் செய்யாது. நீங்கள் ஒரு மூட்டை தோளத்துக்கு வச்சு பாருங்க, முது உடஞ்சி போயிடும். அதே வேலையை செய்யுங்க, நிமிர்ந்து போயிடும். தூக்குறானா இல்லை, முதுகுல நூறு கிலோ தூக்கிட்டு போறானா இல்லையா? அப்ப நம்ம எதுக்கு பயிற்சி எடுத்துக்கொள்கிறோமோ அது வந்து என்னத்தை உண்டாக்கும் உங்களுக்கு. குடும்பத்திலேயே எவ்வளோ வறுமை வரலாம், நாளைக்கு குடும்பத்தில் ஒரு நோய் வந்துடலாம், குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துடலாம், கணவன் மனைவிக்கு சண்டை வந்துடலாம், பல மாதிரி பிரச்சனை வரும்போது தாங்க முடியாமல் இடிஞ்சு போய் உட்காராம இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மாணவ பருவத்திலேயே சில சிரமங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய அஜெண்டாக்களை கையில் எடுக்க வேண்டும். சில சிரமங்களை துன்பங்களையும் தாங்கிக் கொள்வதற்கு பயிற்சி எடுக்க வேண்டும். அந்த பயிற்சி நல்லதுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாதிரியான காரியங்களை எடுத்து பழகிவிட்டீர்களே ஆனால் நீங்கள் நல்ல குடும்பத்தில் நீங்கள் நல்லவர்களாக இருப்பதற்கும் சிரமங்களை தாங்க மனநோய்க்கு ஆளாகாமல் இருக்கலாமே. எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்காக தற்கொலை செய்கிறான்.
பொண்டாட்டியோட பிரச்சனைக்காக என்ன செய்யறான், சாமியார் மாதிரி ஓடி போயிடுறான். எங்க இருக்கான்னு தெரியல, கல்யாணம் பண்ணா எங்க இருக்கான்னு தெரியலங்கிறோம். ஏன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண அவனுக்கு தெரியல. கல்யாணம் பண்ற வரைக்கும் நல்லா இருந்தாங்க வீட்டுல, கல்யாணம் பண்ண பிறகு பார்த்தா அவனை போய் மூணு வருஷமா ஆளை காணல, நாலு வருஷமா ஆளை காணல. ஏன்? இந்த திருமண வாழ்க்கையில் அவன் சந்தித்த சில பிரச்சனைகளை வந்து, அப்ப திருமண வாழ்க்கையில் அவன் சந்தித்த அந்த பிரச்சனைகள் வந்து என்ன இருக்கு, அவனை அந்த பயிற்சி எடுக்காத காரணத்தினால அவனை தாங்கிக் கொள்ள முடியல, ஓட்ட முடிச்சிடறான். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு என்ன செய்யறான், ஆள் எஸ்கேப்பாக போயிடுற காட்சியை பார்க்குறீங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு தொழில் நடத்த, ஒரு தொழில் அதிபராக மாறலாம், ஒரு கடை வைக்கலாம், ஒரு பொருளை நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடியவராக உருவாகலாம், மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவராக இருக்கலாம், ஒரு கம்பெனியுடைய பிரதிநிதியாக நீங்கள் நாளைக்கு போய் அப்போ நீங்கள் அரசு வேலை கிடைக்குது கிடைக்காம போகுது, ஏதோ ஒன்று செய்ய போறீங்க. அதில் வரக்கூடிய சிரமம் துன்பங்கள் எல்லாம் உங்களை அப்படி உட்கார வச்சுக்கணும். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறீங்க, எப்படி மார்க்கெட் பண்ண தெரியாமல் போய்கிட்டே இருக்கும், ஒன்றும் ஓடாது. அப்போ இந்த மாதிரி ட்ரைனிங் மாணவ பருவத்தில் வந்து நீங்கள் பிறருக்காக உழைத்து உழைத்து பழகி இருந்தீர்களே ஆனால், நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி சொல்லி பழகி இருந்தீர்களே ஆனால், அதுவும் வந்து எதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ அந்த மாதிரி சீர்திருத்த கருத்துக்களை சொல்லி பழகி இருப்பீர்களே ஆனால், உங்களுக்கு அடி உத துன்பம் விமர்சனம் திட்டு ஏச்சி பேச்சு எல்லாமே உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து என்ன செஞ்சிரு, அதை தாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை உங்களுக்கு உண்டாக்கினால் வெளியே வந்து நீங்கள் தொழிலதிபராக வந்தால் நல்ல அதிபராக இருப்பீங்க. ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சாலும் அதனுடைய நல்ல கிட்ட தாங்குவீங்க. குடும்பத்தில் பஞ்சாயத்து வந்தாலும் அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு நிர்வாகத்தை ஒரு கல்லூரி நீங்கள் நான் நீங்கள் நீங்கள் படிக்க போயிருக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் ஒரு கல்லூரி நடத்தக்கூடியவராக போகலாம், அல்ல கல்லூரிக்கு முதல்வராக நீங்கள் போகலாம், ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறவராக நீங்கள் போகலாம். அதில் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வரும், அதை அதை கண்டு த தளர்ந்து போகாமல் இருக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் மாணவராக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் என்று கேட்டால், இந்த மாணவ பருவத்தை வந்து மறுமைக்கு உள்ளதாகவும் ஆக்க வேண்டும், பிற மக்களுக்கு உள்ளதாகவும் ஆக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலத்துக்கு உரிய அளவுக்கு அதை என்ன செய்யணும், அதை மாற்றிக்கொள்ளணும். இதெல்லாம் இந்த ஒண்ணுக்குள்ள அடங்கிடும். உங்களுடைய எதிர்காலத்தில் எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அது உங்களை அசைச்சு பார்க்காது. திருப்பி திருப்பி அவங்க எத்தனை விமர்சனங்கள், இப்போ நாங்கள்லாம் இன்னைக்கு வந்து எவ்வளவு தாங்குறோம் என்றால் எதனால தாங்குறோம்? அவ்வளவுக்கு ஆறு இத்தனை வருஷமா எத்தனை பேச்சு பேச்சுகள் டெய்லி கேட்டுகிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் எறும்பு கடிச்ச மாதிரி கூட இப்போ எங்களுக்கு இருக்காது. வழங்குதா? ஏன் ஆரம்பத்தில் இடிஞ்சு போய் உட்கார்ந்துருந்தோம், முதல்ல வரக்கூடிய நேரத்தில் இடிஞ்சு போய் என்னடா அப்படிதான் இருந்தோம். அப்போ நாங்கள் உள்ள பயிற்சி எடுக்காம வெளியே வந்ததுனால பல பல ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டு ஏழு ஆண்டுகள் வந்து நாங்கள் அடிக்கடி இடிஞ்சு போய் உட்கார்ந்து விடுவோம், ஒன்றும் செய்ய முடியாது, இது தேவைதானா நமக்குன்னு. ஆனால் நீங்கள் அதை ட்ரைனிங்கோடு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆரம்பமே நல்லா உறுதியாக நிற்பீங்க. ஆரம்பத்தில் இன்னைக்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றால் ஏழு எட்டு பத்து வருஷங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறோம், மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறோம், மன வேதனைக்கு ஆளாயிருக்கிறோம், நொந்து போயிருக்கிறோம், ஓடி விட்டுட்டு ஓடி போயிருவோமா என்று நினைத்திருக்கிறோம். ஆனால் அதில் அல்லாஹ் வந்து உறுதிப்பாட தந்து நீங்கள் நின்றதுனால இப்போ ஒரு சாதாரணமாகிவிட்டது. காரணம் ஏழு எட்டு பத்து வருடங்கள் நாங்கள் அதை சகிச்சு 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 பழகி கொண்ட காரணத்தினால் எந்த விமர்சனங்கள்னாலையும் நாங்கள் என்ன செய்யறதில்ல, சமரசம் பண்றதில்லை, பின்வாங்கிறது இல்லை, சொன்ன சொல்ல மாத்துறது கிடையாது. தப்பு இருந்தாலே தவிர பின்வாங்குற அதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் இந்த ட்ரைனிங் தான். உங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் கொடுத்துருக்குறான், கீழே இந்த ட்ரைனிங் எடுக்கிறீங்க. இப்போ கீழே மாணவர்களாக இருக்கும்போது அந்த மாதிரியான ட்ரைனிங் எடுத்து நீங்கள் வெளியே வந்தால் உலக வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் என்ன செய்யும், உங்களுக்கு ஈஸியாகிவிடும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் சத்தியத்தை சொல்வது என்பதை இதை ஒரு லட்சியமாக கொள்கையாக வைத்துக் கொள்ளணும். சத்தியத்தை சொல்வது என்பதிலேயே பல விதங்கள் இருக்கிறது. ஒரே அஜெண்டா தான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப எதிர்கால திட்டம் பெரிய திட்டம்லாம் இல்லை. இந்த ஒன்றை தான் நீங்கள் டெவலப் பண்ணணும். இந்த ஒன்றுல இருந்தீங்கன்னா எல்லாம் அடங்கிடும். இது இதுக்குள்ளேயே அனைத்தையும் அடக்கக்கூடிய வகையில் அடுத்தவங்களுக்காக வாழ்வது தான் ஒரே திட்டம். சரியா? அடுத்தவங்களுடைய நன்மைக்காக வாழ்வது என்பது ஒரே திட்டம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த வாராந்திர கிளாஸ் நடத்துறது இப்போ கூட சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சீட்டில் கூட கொடுத்துருக்குறாங்க. இப்போ நவீன காலத்தில் உள்ள சாதனங்கள்லாம் பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் சத்தியத்தை சொல்லலாம். உங்களோட சக மாணவர்களுக்கு எஸ்எம்எஸ்ல எவ்வளோ செய்தி சொல்கிறாங்க தெரியுமா?